நடிகை keerthysuresh-க்கு அடுத்த மாதம் கோவாவில் கல்யாணம். இந்த விஷயத்த keerthy சுரேஷே மீடியாவுக்கு சொல்லியிருக்காங்க. keerthy சுரேஷோட வருங்கால கணவர் பேர் ஆண்டனி. இவங்க சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்ட்ஸாக. இவங்க ரெண்டு பேருக்குமே இடையில பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே பழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயம் கூட சமீப காலமாக தான் keerthysuresh ஒத்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி கீர்த்தி தன்னோட கல்யாணத்தை பற்றியோ தன்னோட காதலர் பற்றியோ எதுவுமே சொல்லாமல் இருந்தாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை நோட் பண்ணியிருக்கீங்களா? keerthysuresh social மீடியாவில் அவங்களோட ஃபோட்டோஸை அப்லோட் பண்ணும்போது nykediaries அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணி ஃபோட்டோக்குள்ளே போடுவாங்க. அவங்க வளர்க்குற பெட் அனிமலான நாய்க்குட்டிக்கு கூட நிக்கி அப்படின்னு தான் பேர் வச்சுருப்பாங்க. அதாவது என்ன அப்படின்னா, ஆண்டனி அப்படின்ற பேரில் வர கடைசி ரெண்டு எழுத்தான என்ஒய்யும் கீர்த்தி பேரில் வர முதல் ரெண்டு எழுத்தான கேஇயும் சேர்த்து தான் நிக்கி அப்படின்னு பதிவிட்டிருக்காங்க. இதே பேரை தான் தன்னோட நாய்க்குட்டிக்கும் வச்சு செல்லமாக கூப்பிட்டுருக்காங்க. ஸோ keerthysuresh அப்போ இருந்தே அவங்களோட காதலனோட பேரோட சேர்த்து தான் போஸ்ட் போட்டிருக்காங்க. நமக்கு தான் அது புரியாமல் இருந்திருக்கு. எப்படியோ கீர்த்தியோட இந்த பதினஞ்சு வருஷ காதல் கல்யாணத்தில் முடிஞ்சால் சந்தோஷம்தான். நம்ம சேனல் சார்பாக keerthy சுரேஷ்க்கு ஒரு வாழ்த்துக்களும் சொல்லிக்கலாம். மேலும் இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவலை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்கள் ஃபோனை தேடி வரும். பாய்.